எங்கெல்லாம் வந்து எதிர்கட்சியா bjpக்கு நம்ம இருக்கோமோ அங்கெல்லாம் bjp வந்து ஆளுநர்களை கையில வச்சுட்டு அந்த அரசுக்கு எதிரா செயல்படணும். தமிழிசை கூட ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, ஆஹ் நான் வந்து ஆளுநரா இருக்கும் போது தேசிய கீதம் தான் போட்டேன், அதுவே ஒரு பெரிய பொய். கவர்னரே வெளிநடப்பு செய்யறது இங்கதான் நடக்குது. அப்ப இவர் ஒரு ஆளுநரா இருக்கவே தகுதி இல்லை என்ன பொறுத்த வரைக்கும். இவரை வந்து bjp வந்து ஒரு பொம்மையா தான் செயல்படுத்துறாங்களே. டிடிவி அவர்களுக்கு வந்து ஆஹ் பர்சனலா கேசஸ் போயிட்டு இருக்கு, அதோடைய ஹியரிங் வர இருபத்தி எட்டாம் தேதி வருது. சோ அதை முடிக்கிறது முத ஒரு வேலை. எடப்பாடி அவர்கள் வந்து ஆஹ் ஒரு நல்ல தலைவரா இது வரைக்கும் செயல்படல. பலவீனமானவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பலவீனமான கூட்டணியை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே தேர்தல் வேலையில தான் இருக்கும். விடியல் பயணம் திட்டம் வந்து பெரிய அளவுல பெண்களுக்கு வந்து வேலைக்கு போற பெண்களுக்கு வந்து பெரிய அளவுல கை கொடுக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே பெண்களுக்கான உரிமை தொகையா தான் மாதம் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா எடப்பாடி அவர்களுடைய அறிக்கை பாத்தீங்கன்னா உதவித்தொகைன்னு மாறி இருக்கு. மக்களுடைய சுயமரியாதையை வந்து சீண்டி பாக்குற மாதிரியான வார்த்தை இது. குலவிளக்கு திட்டம்னா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா பெண்களை திரும்ப வேலைக்கு போகாதீங்கன்னு சொல்ல வர்றாரு. ஆண்களுக்கு எதுக்கு இலவச பேருந்து கொடுக்குறோம்னா போய் ரொமான்ஸ் பண்ணுங்க பெண்களோட அப்படின்னு. இது வந்து ஒரு கேவலமான ஒரு பேச்சு. தமிழக மக்களை வந்து அவங்களுடைய சுயமரியாதையை ஒவ்வொரு தடவும் சீண்டி பார்த்துட்டே இருக்கிறது தான் bjpயினருடைய நோக்கம். அதை வந்து இப்ப அதிமுகவினரை வச்சு தெளிவா பண்ணிட்டு இருக்காங்க.
Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் வழக்கறிஞர் jeya prabha elangovan அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டது. தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், இப்ப ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்துட்டு சட்டசபையில வந்துட்டு மீண்டும் வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாரு. வெளிநடப்பு செய்யும் போது அவர் சொன்ன முக்கியமான காரணம் தேசிய கீதம் வந்துட்டு இப்ப இசைக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு போறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் அவர்கள் இது புதிதா பண்ணல, ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு. ஒவ்வொரு வருஷமும் புத்தாண்டு வர்றது போல வாழ்த்து எல்லாரும் தெரிவிப்பாங்க, புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிற மாதிரி இவர் உள்ள சட்டசபைக்குள்ள வந்தா ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இது ஒரு காரணமா சொல்லி வெளியில போறாரு. அதாவது தேசிய கீதம் போடல அதனால நான் வெளியில போறேன். அவர் வந்து கவர்னரா பதவி ஏற்கும் பொழுதே மைண்ட bjp அரசு என்ன சொல்றாங்களோ அதை கேட்கணும்ன்றத முடிவு பண்ணி தான் உள்ள வந்திருக்காரு. அவர் மட்டும் இல்ல, நீங்க பாத்திருப்பீங்க இன்னைக்கு கூட வந்து கர்நாடகால இதே மாதிரி ஆளுநர் வந்து வெளிநடப்பு பண்ணிட்டாங்க.
வெளிநடப்பு.
அதேதான் கேரளால நடக்குது, வெஸ்ட் பெங்கால்ல நடக்குது. எங்கெல்லாம் வந்து எதிர்கட்சியா bjpக்கு நம்ம இருக்கோமோ அங்கெல்லாம் bjp வந்து ஆளுநர்களை கையில வச்சுட்டு அந்த அரசுக்கு எதிரா செயல்படணும், அப்பதான் உனக்கு கவர்னர் பதவினே எடுக்கிறாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. கவர்னர் அவர்கள் வந்து அவருடைய ரோல் என்னன்றதை மறந்துடுறாரு. கான்ஸ்டிடியூஷன் படி ஒரு யூனியன் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் நடுவுல பேரலான ஒரு இதுல போகணும் கவர்னர்ன்ற ஒரு போஸ்டிங். அந்த போஸ்டிங் அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரியான வேலைகளை வந்து bjp அரசு செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது இந்த தேசிய கீதம் போட்டா தான் நான் இருப்பேன், அதை போடல அப்படின்றது வந்து எப்படினாலுமே அவை நீங்க பாத்திருப்பீங்க, நம்மளுடைய சபாநாயகர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, அதாவது இந்த அவைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை கொடுங்கன்னு சொல்றாங்க. அதை கூட புரிஞ்சுக்காத ஒரு ஆளுநர் அப்படின்னா இது முழுக்க முழுக்க bjp யினுடைய தூண்டுதல்னாலதான் இந்த மாதிரி ஆளுநர்களை வச்சு ஆஹ் அவங்களுக்கு எதிர்கட்சியா யாரெல்லாம் இருக்காங்களோ, எங்கெல்லாம் ரூலிங்ல இருக்காங்களோ எதிர்கட்சிகள், அதெல்லாம் வந்து அசிங்கப்படுத்தணுன்ற காரணத்துக்காக பண்றாங்க. ஆனா இதெல்லாம் தெரியாம மக்கள் வந்து இல்ல, மக்கள் இதெல்லாம் எல்லா புரிதலோடையுமே இருக்காங்க.
தோழர், இப்ப தேசிய கீதம் அவர் கேட்கறது மாதிரி வந்துட்டு எப்படி சட்டமன்றம் முடிந்ததுக்கு அப்புறம் இசைக்கதான் செய்றீங்க. அது வந்துட்டு ஏன் அவருடைய திருப்திக்காகாது ஒரே ஒரு தடவை வந்துட்டு ஆஹ் முன்னாடி தேசிய கீதத்தை அதுக்கு அடுத்து தமிழ் தாய் வாழ்த்து இசைச்சா என்ன ஆயிட போகுது?
இல்ல, இப்போ நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த தேசிய கீதம் வந்து காலங்காலமா ரொம்ப வருஷமா, அதாவது சட்டசபை வந்து ஆஹ் ஆளுங்கட்சியா இருக்கு. இப்ப ஏன் எடப்பாடி அவர்களே இருக்கும் பொழுதே தமிழ் தாய் வாழ்த்து தான் முதல்ல போட்டிருக்கோம். இது வந்து புதிது கிடையாது. ரொம்ப வருஷமா இத வந்து நம்ம பாரம்பரியமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இங்க மட்டும் இல்ல, தமிழிசை கூட ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, ஆஹ் நான் வந்து ஆளுநரா இருக்கும் போது தேசிய கீதம் தான் போட்டேன், அதுவே ஒரு பெரிய பொய். நீங்க பாத்திருப்பீங்க, அவங்களுடைய சட்டமன்ற இதை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், அவங்களுடைய பாண்டிச்சேரி இதோடைய தமிழ் தாய் வாழ்த்தை தான் போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து ரொம்ப நாள் ஒரு பாரம்பரியமா நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். இதுல ஆளுநர் அவர்கள் வந்து ப்ரீ பிளான்டு, அதாவது ஏடிஎம்கேவோட பேசி இப்ப bjp அலையன்ஸ்ல இருக்காங்க. சோ அப்படின்னும் போது ஏடிஎம்கே வந்து தயார்படுத்திட்டாங்க, இந்த மாதிரி ஆளுநர் அவர்கள் வந்து அவரே தேசிய கீதத்தை பாட போறாரு அப்படின்றத நீங்க ஒரு டிவி டிபேட்ல பாத்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து லட்சுமி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ப்ரீ பிளான்டு, அதாவது இப்ப நடந்துகிட்டு இருக்க அரச, தமிழக அரச வந்து எப்படியாவது ஒரு இடத்துல ஒரு தப்பான ஒரு பெயரை கொண்டு வரணுன்றதுக்காக ஆளுநர்களை ஒரு ப்ரீ பிளான்டா ஒரு ப்ரோக்ராம் போடுறாரு. அந்த ஸ்கெடியூல நம்மளுடைய சபாநாயகர் ஐயா அப்பா அவர்கள் வந்து இந்த அவைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு அப்படின்றத எடுத்ததுமே சொல்லிடுறாங்க. சோ தமிழ் தாய் வாழ்த்து தான் நாங்க போடுவோன்றத நாங்க முன்னாடியே ப்ரீ இன்டிமேட் பண்ணிடுறோம். சோ அதை வந்து இவருடைய பிளானை வந்து பிரேக் பண்ணதுனால ஒரு கோவத்தினாலதான் வெளியில போறாரு. இது வந்து ப்ரீ பிளான்டு. இவங்க வந்து bjp யை பொறுத்த வரைக்கும் திமுகவை எந்த வகையிலயாவது ஒரு இடத்துல குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும். தமிழக அரசை வந்து நல்லா செயல்பட்டு இருக்கதை ஏதாவது ஒரு இடத்துல குறை சொல்லணும். சோ இந்த இதை வந்து கவர்னரை வச்சு அவங்க வந்து ஒரு பொம்மை மாதிரி கவர்னர் செயல்பட்டு இருக்காரு, அதான் உண்மை. நார்மலா வந்து ஒரு ஒரு கவர்னர் வந்து இதுக்கு முன்னாடி எத்தனையோ கவர்னர்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்க தமிழகத்துல, அவங்க எல்லாம் நல்லாவே செயல்பட்டாங்க, தவறே சொல்ல முடியாது. ஆனா இவர் இவரோட ஃபேம்காக, இவர் ஒரு பப்ளிசிட்டி, சோ ஆர் என் ரவினா பப்ளிசிட்டி, இதனால அவருக்கு எந்த பலனும் இல்லைன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். மக்களும் என்ன புரிதலோட இருக்காங்கன்னா இவருக்கு வேற வேலை இல்ல அப்படின்ற புரிதலோட தான் மக்களும் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், கூட்டத்தொடர் ஆரம்பிச்சாச்சுன்னா இவர் வெளிநடப்பு தான் செய்வார்.
எதிர்கட்சி வெளிநடப்பு செஞ்சாங்கன்னா ஏதோ ஒரு கொஸ்டின் அரைஸ் பண்றாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. இது கவர்னரே வெளிநடப்பு செய்யறது இங்கதான் நடக்குது. இந்தியால மட்டும்தான் வந்து இந்த, அதுவும் bjp ஆண்டுட்டு இருக்கும் பொழுதுதான் இதெல்லாம் நடக்குதே தவிர்த்து இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் பீரியட்ல இதெல்லாம் வந்து நடந்ததா எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை.
தோழர், இதுல முக்கியமான ஒரு விஷயம் வந்துட்டு ஆளுநர் ஆர் என் ரவி சொல்லும்போது அந்த உரையில வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பல விஷயங்கள் வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்குது. குறிப்பா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டுல வளர்ச்சியே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு இங்க ரொம்ப மோசமா இருக்குது. ஆனா ஆளுநர் அவங்க கொடுத்த உரையில வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கெல்லாம் சிறப்பா இருக்கிற மாதிரி அதெல்லாம் என்னால படிக்க முடியாததுனாலதான் நான் வெளிநடப்பு செஞ்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வந்துட்டு கவர்னர் மாளிகை வந்து கொடுக்குறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
முதல்ல கவர்னர் வந்து சின்ன பிள்ளை இல்ல, கொடுக்குற அறிக்கையெல்லாம் அவர் வந்து படிக்கணும் இல்ல. முதல்ல அவர் உள்ள இருந்தாலே போதும். அவரு நாங்க கொடுக்குற எல்லாத்தையுமே இப்ப தமிழக அரசு கொடுக்கறது எல்லாமே வந்து தப்பானது, டேட்டா எல்லாமே தப்பு, நான் படிக்க மாட்டேன்னு வெளிநடப்பு செய்யல. அவரு ஏதோ ஒரு காரணத்தை தேடி கண்டுபிடிக்கிறார். முதல்ல வந்து அவருக்கு உள்ள இருக்க விருப்பம் இல்ல. அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல ஆரம்ப காலத்துல இருந்தே இவர் கவர்னர் ஆனதுல இருந்தே உள்ள இருக்க விருப்பம் இல்ல. இவர் கவர்னரா இருக்க தகுதி இல்ல. முதல்ல உள்ள இருந்து ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் நடுவுல ஒரு பாலமா செயல்படணும் இவரு. அதை விட்டுட்டு நான் வந்து உள்ளேயே இருக்க மாட்டேன்னா நீங்க எப்படி ஒரு கவர்னரா செயல்பட முடியும்? எதிர்த்து நின்னாதானே தெரியும். நீங்க உங்களோட கருத்துக்களை தமிழக அரசு கிட்ட நீங்க சொல்லணும். சொன்னாதான் அங்க இருந்து ரிப்ளை வரும். இப்ப எதிர்கட்சி ஏன் உட்கார்ந்து பேசுறாங்க, வெளிநடப்பு பண்றாங்க, ஏதோ ஒரு கருத்து சொல்ல வராங்க, அதுக்கு நாங்க எங்க தரப்புல இருந்து அமைச்சர்கள் பதில் சொல்லதான் செய்வாங்க. இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. நாங்க பேசவே மாட்டோம், வெளிநடப்பு பண்ணிடுவோம்னா அப்ப என்ன அர்த்தம்னா நாங்க எல்லாமே கரெக்டா இருக்கோன்றதுதான் நீங்க சொல்ல வரீங்க. நாங்க குடுக்கறத பேசவே யோசிக்கிறீங்கன்னா எல்லாமே மக்களுக்கு தெரிய தெரிஞ்ச விஷயங்களை தான் நம்ம பேச போறோம், அதையும் பேசணும். இதுல வந்து பாலியல் குற்றங்கள் வந்து அதிகரிச்சிருச்சு, இது இதெல்லாம் வந்து பச்சை பொய்.
அதிகரிச்சிருக்கு, ஐம்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது.
என்சிஆர்பி டேட்டா எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ரெண்டு டேட்டா எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ், இப்ப த்ரீ தேர்ட்டி சிக்ஸ், டபுள் ஆயிருக்குன்னா more than four hundred five hundred போயிருக்கணும் போக்சோ வழக்குகள். அப்ப இவர் ஒரு ஆளுநரா இருக்கவே தகுதி இல்லை என்ன பொறுத்த வரைக்கும். இவரை வந்து bjp வந்து ஒரு பொம்மையா தான் செயல்படுத்துறாங்களே தவிர்த்து, நீ போ சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு போ, வெளிநடப்பு பண்ணிரு, அவங்க சொல்றது கீ கொடுத்த பொம்மை மாதிரி தலையாட்டி பொம்மையா இருக்காரே தவிர்த்து இவருக்குன்னு பர்சனலா எந்த சுய அறிவும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
டிடிவி தினகரன் வந்துட்டு பாஜக கூட்டணி வந்து வெளியே வந்துட்டு அப்புறமேட்டு சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்தோன்னா அங்க வெளியே வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வராக்கிறதுக்காக நான் கட்சி நடத்தல அப்படின்னு சொன்னவரு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்குள்ள பகையாளி சண்டையில எல்லாம் பங்காளி சண்டை இருக்குன்னு சொன்னதோட கெட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
உம்
இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இது எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு கூட்டணி தான். ஏற்கனவே bjp யும் அதிமுகவும் கடந்த தேர்தல்ல வந்து தனிச்சு நின்னு தோத்து போயிட்டாங்க. இந்த எலெக்ஷன்ல வேற வழி இல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கணும்னா கூட்டணியா இருந்தா தான் எதிர்க்க முடியும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இதுல வந்து ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் வந்து இதுல வந்து யோசிக்க வேண்டியதே கிடையாது. ஏற்கனவே இவங்க பண்ண பிளான் தான் எலெக்ஷனை ஒட்டி நெருங்கி இது அறிவிக்க போறாங்கன்றது மக்களுக்குமே தெரியும், இதுல ஒன்னும் டவுட் இல்ல. டிடிவி அவர்களுக்கு வந்து ஆஹ் பர்சனலா கேசஸ் போயிட்டு இருக்கு, அதோடைய ஹியரிங் வர இருபத்தி எட்டாம் தேதி வருது. சோ அதை முடிக்கிறது முத ஒரு வேலை. சோ அதுல இருந்து தப்பிக்க தான் இந்த கூட்டணி முதல்ல.
ஓகே.
இது மக்களுக்காக வைத்த கூட்டணி கிடையாது. நீங்க நேரடியா அவர் எந்த இடத்துலயுமே நான் வந்து தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறதுக்காக இந்த கூட்டணின்னு அவர் சொல்லவே இல்லை. அவருக்கு வேற வழி இல்லை. இப்போதைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அவருக்கு வந்து சப்போர்ட் வேணும், ஒன்றிய அரசு கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் வேணும். அதுக்கு அமித்ஷா வந்து நடுவுல வந்து அவர் பண்ற டைரக்ஷன்ல இவர் நடிச்சிட்டு இருக்காரு.
இல்ல, இப்ப பாஜக அதிமுக கூட்டணி பலம் ஆகிட்டு இருக்குதுங்களா?
எந்த இடத்துல பலம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த கூட்டணி வந்துட்டு வெளியே போன எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ள வந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்படிங்குள்ள வந்துட்டு கூட்டணி வந்து பலமாகிட்டு தானே இருக்குது.
இல்லையே, எப்படி நீங்க பலம்னு நினைக்கிறீங்க? எடப்பாடி அவர்கள் வந்து ஆஹ் ஒரு நல்ல தலைவரா இது வரைக்கும் செயல்படல.
ம்.
முதல்ல அவரை ஒரு நல்ல தலைவரா ஏத்துக்காதனாலதான் டிடிவி தனி டீம், ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள்னு நாளா உடைஞ்சது ஏடிஎம்கே. இவர் ஒரு நல்ல தலைவரா இருந்திருந்தாருன்னா இப்ப இந்த கூட்டணி, இப்ப நீங்க கூட்டணி இப்ப பதவி இத சொல்லும் பொழுதே வந்து டிடிவி அவர்கள் வரும் பொழுதே இபிஎஸ் இல்லையே, வீட்டுல இருந்தார். என்டிஏ கூட்டணியில இணையறேன்னு சொல்லிட்டாங்க. யாருக்கு கீழே இவங்க இணையறாங்க? bjp யோட தான் இணையறாங்களே தவிர்த்து அதிமுகவோட இணையறேன்னு அவர் எந்த இடத்துலயும் சொல்லல.
எடப்பாடி
இதுலயும் அவங்களோட ஒற்றுமை இல்லாதப்ப மக்கள் கிட்ட இருந்து எப்படி இவங்க வாக்குகளை வாங்க முடியும்? மக்களை பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை மைண்ட்ல இருக்கும். இரட்டை இலைக்கு இத்தனை வருஷம் வாக்கு போட்டவங்க யாருக்காக போட்டிருப்பாங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுக்காகவும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்காகவும் தான் போட்டிருப்பாங்க. இதுதான் காலங்காலமா நடந்தது. இவர்கள் இரண்டு பேரும் இல்லாததுக்கு அப்புறம் கட்சி அந்த கட்சி இல்லாம ஆயிடுச்சு. இன்னொன்னு, இதை எடுத்து வழி நடத்துறதுக்கு சரியான ஆள் இல்ல. எடப்பாடி அவர்களை ஏத்துக்க முடியல. சரி, அந்த இடத்துல ஓபிஎஸ் வைக்கலாம்னா ஓபிஎஸ் அவர்களுக்கு அந்த கெப்பாசிட்டி கிடையாது அப்படின்றத இவங்களே டிசைட் பண்ணிட்டாங்க. அவருக்கு உண்டான மரியாதையும் இப்ப இல்ல. நீங்க அந்த கூட்டணி அமைப்பிலே பாத்திருப்பீங்க, அவர் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம நடுவுல நட்டாத்துல நின்ன மாதிரி இல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு.
ஊறுகாக்கு இருக்க மரியாதை கூட இல்லாம போயிடுச்சு.
இதுல டிடிவி அவர்களுக்கு வந்து அவருடைய பர்சனல் கேசஸ் சரி பண்றதுக்காக இப்ப சேர்ந்திருக்காரு. இதுல சசிகலா அவர்கள் தனியா ஒரு பக்கம் கத்திட்டு தான் இருக்காங்க. இன்னும் அவங்கள யாருமே அதை இந்த பக்கம் திரும்பி கூட பாக்கல, அப்படி ஒரு கேரக்டர் இருக்கான்றதே பாக்கல. இப்படி இருக்கிற நிலைமையில இந்த கூட்டணி எப்படி பலமா இருக்கும்? இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்களா இருந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே நமது கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிட்டாங்க. இதே மாதிரி டிடிவி அவர்கள்ட்ட இருந்தவங்களும் திமுகலையும் இணைஞ்சிட்டாங்க. அடுத்து இபிஎஸ் அவர்களுக்கு கீழே செயல்பட்டு இருந்தவங்களும் வெளியில வந்துட்டாங்க, பலர் திமுகலையும் இணைஞ்சிருக்காங்க. இப்போ இத்தனை பேர் வெளியில வந்து இவங்க தனிச்சு மூணு பேர் மட்டுமே இருந்தா எப்படி அது பலமான கட்சியாகும்? பலவீனமானவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பலவீனமான கூட்டணியை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா கட்சிகளையுமே வந்துட்டு தேர்தல் வேலையை ஆரம்பிச்சு பிரச்சாரத்தை வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி பிரச்சாரத்துக்கு போறாங்க. bjp யோட கூட்டணியில வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை இது பண்ணி யார் யாருக்கு என்னென்ன அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. ஆனா திமுக தரப்புல இன்னும் தேர்தல் வேலைகளை ஆரம்பிக்கப்படாமலே இருக்குது. அதை எப்படி எடுத்துக்கிறது?
திமுக தரப்புல இருந்து தேர்தல் பணிகள் ஆரம்பிக்காம இல்ல, ஏற்கனவே ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பிச்சு இப்போ நீங்க ஏற்கனவே ஒரு இளைஞரணி பொதுக்கூட்டம் மாநாடு மாதிரி பெரிய கூட்டம் நடந்தது. அதே மாதிரி மகளிர் அணி சார்பாகவும் கனிமொழி அவர்கள் வந்து ஒரு பெரிய இதை வந்து மாநாடு மாதிரி நடத்துனாங்க.
இது பண்ணாங்க.
அடுத்தடுத்து இன்னும் பல பொதுக்கூட்டங்கள் தொடர்ந்து இருக்கு. திருச்சியில ஒரு மாநாடு அறிவிச்சிருக்காங்க. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி உள்ள மாவட்ட செயலாளர் கூட்டத்துல கூட மார்ச் எட்டு திருச்சியில ஒரு பெரிய மாநாடு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே தேர்தல் வேலையில தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தான் வேலை பார்க்கணும் இல்லை, இருபத்தி ஒண்ணுல இருந்தே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தொடர்ந்து தங்களுடைய தேர்தல் பணிகளை ஒவ்வொரு திட்டத்தையும் கொண்டு போய் மக்களிடம் செயல்படுத்தும் பொழுது, அதாவது செயல்படுத்துறதுல இருந்து அதை பத்தி புரிய வைக்கிறது, அதோடைய நாலேஜை கொண்டு போய் சேர்க்கிறது, இதெல்லாம் செஞ்சிருக்கோன்றது வரைக்கும் இப்ப வரைக்கும் இப்ப நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ பஸ் மகளிர்களுக்கு, அடுத்து வந்து ஒன்றிணைவோம்பா, இப்ப ரீசெண்டா ஆரம்பிச்ச லேப்டாப், ஃப்ரீ லேப்டாப் கொடுக்கறது, இது வரைக்கும் வந்து மக்களுக்கு எல்லா திட்டங்களுமே போய் சேர்ந்துட்டு இருக்கு ப்ராப்பரா. இதை எல்லாமே ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலயுமே எடுத்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்ப நடந்த இளைஞரணியா இருக்கட்டும், இல்ல மகளிர் அணி ஆஹ் பொதுக்கூட்டமா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே வந்து ஆஹ் மக்கள் கிட்ட கரெக்டான முறையில கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. இதுல என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஸ்பெசிபிக்கா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எலெக்ஷன்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஜெயிக்கணும்ன்றது இல்ல, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியே ஜெயிச்சிடலாம். ஏன்னா அதுக்கான அடித்தளத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே போட்டுட்டு இருக்கோம். இதுக்காக மெனக்கெடுதலோ, இதுக்காக அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க வேலை செஞ்சாதான் ஜெயிக்க முடியும்ன்றது கிடையாது. மக்கள் நல்ல புரிதலோட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்காக மெனக்கெடணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அப்பதான் நம்ம ஜெயிப்போன்றது அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இருந்தாலும் அந்த பக்கம் வந்துட்டு வேலைகள் அதிகமா இருக்கும், இந்த பக்கம் எதுவுமே நடக்கும். ஏன்னா கூட்டணி கட்சிகளும் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சைலண்டா இருக்காங்க, திமுகவும் சைலண்டா இருக்கு. ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து கூட்டணி கட்சிகளால் எழுப்பப்பட்டு தானே இருக்கு.
இது எப்பவுமே தேர்தல் அப்ப சின்ன சின்ன சலசலப்புகள் வர்றதுதான், இது இயற்கை தான். ஆஹ் இது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து கோவிட் ரொம்ப பீக்ல இருந்தது. அந்த டைம்ல மக்களோட ஒன்றிணைந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இறங்கி பல உதவிகள் செஞ்சோம். அதாவது மக்களுக்கு வந்து தமிழக அரசு இருந்த அதிமுகவினர் செஞ்சதை விட திராவிட முன்னேற்ற கழகம் அதிகமாவே சப்போர்ட் பண்ணும் அந்த டைம்ல. அதுக்கப்புறம் தேர்தல் முடிஞ்சு வெற்றி பெற்றதுக்கு அப்புறமும் பீக்ல ரொம்ப அந்த மே மந்த் தான் உங்களுக்கு வந்து டெத் ரேட் அதிகமா இருந்தது. காரணமே வந்து எடப்பாடி அவர்கள் அதுக்கான ப்ராப்பர் சொல்யூஷன், அதாவது ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாதது, மருத்துவமனைகள் வந்து ஃபில்டு கம்ப்ளீட்டா ஃபில் ஆகுது, அதுக்கான ப்ராப்பர் ரெமெடி எதுவுமே கொடுக்கல. கோவிடோடைய ரெமெடி அத அந்த டைம்ல வந்து திறந்து விட்டுட்டாங்க. அந்த இது போடாம, அதாவது கோவிடோட லாக்டவுன் போடாம ஜனவரியில இருந்து அந்த எலெக்ஷன் டியூட்டிக்காக என்ன பண்ணிட்டாங்க, பொதுமக்களை வந்து வெளியில விட்டுட்டாங்க. சோ அதுலதான் டெத் ரேட் வந்து மே மந்த் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் டெத் ரேட் அதிகமானது. ஆனா அந்த மே மந்த் பீக்ல போனாலும் கூட பதவிக்கு வந்த உடனேயே, ஆட்சிக்கு வந்த உடனேயே அந்த ஒரு மாசம் எந்த அமைச்சரும், ஏன் நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் கூட ஒரு நாள் கூட தூங்காம இரவும் பகலும் வேலை பார்த்தாங்க. அது தமிழக மக்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப இருந்து என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மக்களுக்காக இப்ப வரைக்கும் எல்லா இடத்துலயுமே அவங்களுடைய பணிகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதுல வந்து இது எலெக்ஷனுக்காக நாங்க மெனக்கிடணும்ன்ற அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
வரப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு ரொம்ப பெரிய டஃபா இருக்கும்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்துட்டு ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க.
ம்.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜோதிடர்களை வைத்துக் கொண்டு ஆட்சி மாற்றம் வரும், ஒரு நடிகர் வந்துட்டு ஆட்சியை பிடிக்க போறாருன்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பல கட்சியில இருக்கக்கூடிய அரசியல் வியூக வரப்பாளர்கள்னு சொல்லிக்கொள்ற கூட வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் வருவதற்கான அறிகுறிகள் தெரியுதுன்னு சொல்றாங்க. இது எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அப்ப நீங்க பார்த்திருந்திருப்பீங்க, பல ஜோதிடர்களை வச்சு மறுபடியும் எடப்பாடி அவர்களே ஆட்சிக்கு வருவாங்க, ஆஹ் நமது தமிழக முதல்வர் அவர்கள் வந்து வர வாய்ப்பே இல்லை அப்படின்லாம் பல ஜோதிடர்களை வச்சு யூடியூப் சேனல்லையும் ட்ரெண்டிங் ஆக்கி அது அது ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் பிரேக் ஆகி தான் ஜாதகம் வந்து இல்ல அமையல அப்படி இப்படின்னு நிறைய சொல்லி அதெல்லாம் பிரேக் பண்ணி தான் இன்னைக்கு ஐந்து வருட பொற்கால ஆட்சியா போயிட்டு இருக்கு.
ஆட்சி
அது எல்லாருக்குமே தெரியும். இன்னமும் இது தொடரதான் போகுது. இனி எத்தனை ஜோதிடர்கள் வந்து கணிச்சாலும் இன்னும் ஒரு நடிகர் வர போறாரு, அவர் வந்து வரட்டும். ஆனா முதலமைச்சர் ஆகக்கூடிய அனைத்து கெப்பாசிட்டியுமே நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கு மட்டுமே என்னைக்குமே இருக்கு. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
திமுக வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டம் வரைக்கும் நடைமுறைப்படுத்தின திட்டங்கள்ல எந்த ஒரு திட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ரீச் அதிகமா இருக்குது, அந்த திட்டத்தாலதான் திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிற திட்டம் இது?
நான் பர்சனலா அஸ் அ ஃபீமேலா நான் என்ன ஃபீல் பண்ணுவேன்னா, விடியல் பயணம் திட்டம் வந்து பெரிய அளவுல பெண்களுக்கு வந்து வேலைக்கு போற பெண்களுக்கு வந்து பெரிய அளவுல கை கொடுக்குது. ஏன்னா நான் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே வந்து விடியல் பயணம் திட்டம் தான் முதல்ல அறிவிச்சாங்க. சோ அதுல வந்து பெண்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்ப வரைக்கும் அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா, வேலைக்கு போறவங்களுக்கு ஒரு நாளைக்கு நூறுல இருந்து நூத்தம்பது ரூபா பஸ் சார்ஜ் ஆகுது. அது மிச்சப்படுத்தும் பொழுது அது மாசம் நீங்க கணக்கு போட்டீங்கன்னா அதுவே மோர் தென் த்ரீ தௌசண்ட் போயிடும், ஃபோர் தௌசண்ட் கிட்ட நெருங்கிடும். அந்த நாலாயிரம் ரூபாய் தன்னுடைய சேமிப்புக்காக பயன்படுத்துறாங்க, தன்னுடைய குழந்தைகளுக்காக, அவங்களுடைய ஸ்டடீஸ்க்கு, அவங்களுடைய சாப்பாடுக்கு செலவு பண்ணும் பொழுது அதுல வந்து ஒரு பெரிய வெற்றி இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அந்த திட்டத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காலை உணவு திட்டம், அது வந்து உங்களுக்கு வந்து பெரிய வரவேற்பு. ஏன்னா பேரண்ட்ஸ்க்கு வந்து அந்த காலை உணவு கொடுக்க முடியாம எத்தனையோ பிள்ளைங்க காலையில சாப்பிடாம எத்தனையோ பேர் வரும் பொழுது அதை அரசாங்கமே எடுத்து காலை உணவு திட்டத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி பண்ணும் பொழுது அதுல எத்தனையோ பேர் குழந்தைங்க வந்து படிப்பை வந்து கண்டினியூ பண்றாங்க. இந்த கோவிட் டைம்ல நிறைய குழந்தைங்க டிஸ்கண்டினியூ பண்ணியிருந்தாங்க டுவெண்ட்டி ஒன்னுக்கு முன்னாடி. சோ அந்த டிஸ்கண்டினியூஷனே இல்லாம மேக்சிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்ப உள்ள வந்து படிக்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த காலை உணவு திட்டமும் ஒரு பெரிய சக்சஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நான் முதல்வன் திட்டம். எத்தனையோ பேர் வந்து படிச்சு முடிச்சுட்டு உட்கார்ந்து படிக்க இடம் இல்ல. ஆஹ் அதே மாதிரி இப்ப லைப்ரரி ஒவ்வொரு மாவட்டத்திலயுமே நல்ல முறையில நான் முதல்வன் திட்டத்துக்கு அப்புறம் லைப்ரரி கொண்டு வந்து அதுல உட்கார்ந்து படிக்கிறதுக்கு பிள்ளைங்களுக்கு ஃப்ரீ வைஃபை இதெல்லாம் கொடுக்கும் பொழுது அது வந்து ஒரு பெரிய உத்வேகம் மாணவர்களுக்கு மத்தியில. அதுவும் ஒரு நல்ல திட்டமா நினைக்கிறேன். முக்கியமா தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஆஹ் கல்விக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து இங்க கூட இப்ப இந்த ஐந்து ஆண்டுகள்ல இது வரைக்கும் நடந்த இதுல தவிர்த்து இந்த ஐந்து ஆண்டுகள்ல கல்விக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா படிப்பு தான் முக்கியம்ன்றத குழந்தைங்களுக்கு தெரியணும், பிள்ளைங்களுக்கு வந்து அது தெரியணும், இதுதான் உன்னுடைய ஃபியூச்சர் அப்படின்றத வந்து இப்ப இருந்தே அது வந்து தமிழக அரசே எடுத்து நடத்தும் பொழுது அது வந்து ஒரு பெரிய சக்சஸா தான் நான் வந்து பாக்குறேன். இது இந்த இந்த திட்டங்களை தவிர்த்து பெண்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய், ஆஹ் உங்களுக்கு வந்து அதாவது இவங்க குஷ்பு சொன்னாங்களே ஆயிரம் ரூபாய் வந்து பிச்சை காசு, அவங்களுக்கு அப்படி இருக்கலாம். இந்த ஆயிரம் ரூபாயில மாச ஜ ஜாமா ஆஹ் அதாவது ரேஷன் பொருள் வாங்கினது போக என்னுடைய தேவைகளை நானே பூர்த்தி செஞ்சுக்கிறேன்னு எத்தனையோ முதியோர்கள் சொல்றதை நம்ம பார்த்திருக்கோம் மீடியால. சோ நீங்க நிறைய சேனல்ஸ்லயே பாத்தீங்கன்னா முதியோர்கள் கிட்ட பேட்டி கேட்கும் போது என்னோட பையன் என்னை விட்டுட்டு போயிட்டான், என் பொண்ணு விட்டுட்டு போயிருச்சு, நான் தனியா இருக்கேன், ஹஸ்பண்ட் இல்ல, எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு கை கொடுக்குதுன்னு பொழுது அதை அதை வாங்கி அதுல பலன் பெறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும், அதை வாங்காதவங்களுக்கு அது தெரியாது. அதுவே ஒரு பெரிய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு என்ன திட்டம்னு நம்ம கேட்கவே வேணாம். மக்கள்கிட்ட போயிட்டு இதுவரைக்கும் தமிழக அரசு என்னென்ன பண்ணிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்டா எதிர்கட்சியினர் கூட சொல்லுவாங்க இத்தனை செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி இத்தனை திட்டங்களும் இவ்வளவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல்ல வந்து வெற்றி, அதாவது வெற்றியை உறுதி செய்யறதுக்காக தான் இத்தனை திட்டம்னு நான் நினைக்கிறேன். இத்தனை திட்டங்களை வந்து கொண்டு போய் நேரடியா சேர்த்ததே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி தேர்தலுக்கு இன்னும் வேலையவே ஆரம்பிக்கலையேன்னு நினைக்கிறீங்க. ஆனா இந்த திட்டங்கள் தான் எங்களுடைய வேலையா தமிழக அரசு பண்ணிட்டு இருக்குன்னு. ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா தமிழக அரசு கொண்டு வந்த ஒவ்வொரு திட்டமும் ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்காவது போய் சேர்ந்துரும். இப்ப இப்ப உள்ள சூழ்நிலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் ஆஹ் தமிழக அரசு வந்து கொண்டு வந்திருக்க ஏதோ ஒரு திட்டம், ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கலாம், இல்ல வந்து வேலைக்கு போற பெண்களா இருக்கலாம் அந்த வீட்டுல, ஆஹ் இல்ல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், காலை உணவு சாப்பிடுற ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், ஏதோ ஒரு திட்டத்தை அந்த வீட்டுல யாராவது ஒருத்தராவது கண்டிப்பான முறையில பயனடைவாங்கன்னு நான் நம்புறேன்.
திமுக அரசோட இவ்வளவு திட்டங்களை வந்துட்டு மக்கள் வந்து பயன்பெற்றிருக்காங்கன்னு சொல்லி வரவேற்புள்ள திட்டங்களை சொல்லியிருந்தீங்க. இதுல முக்கியமான ஒரு ரெண்டு திட்டங்களை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வந்துட்டு அதிமுக வாக்குறுதியா கொடுத்து அதுல ஒரு திட்டம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி எடுத்துக்கிறீங்க?
மாதம் இரண்டாயிரம் ரூபாய் எடப்பாடி அவர்கள் கொடுக்கறத தாண்டி முதல்ல அவர் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். உரிமை தொகைன்னு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே பெண்களுக்கான உரிமை தொகையாதான் மாதம் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா எடப்பாடி அவர்களுடைய அறிக்கை பாத்தீங்கன்னா உதவித்தொகைன்னு மாறி இருக்கு. உரிமை தொகைன்றது என்னன்னா உங்களுடைய வரிப்பணத்தை நீங்களே திரும்ப வாங்கிக்கிறீங்க, அது உங்களுக்கான உரிமை அப்படின்றத நம்ம வந்து சொல்ல வர்றாரு நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள். ஆனா எடப்பாடி அவர்கள் வந்து மக்களுடைய சுயமரியாதையை வந்து சீண்டி பாக்குற மாதிரியான வார்த்தை இது. அதாவது உதவித்தொகை அப்படின்னா நீங்க வந்து ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து இலவசம்ன்ற வார்த்தையை எடுத்துட்டு தான் விலையில்லா திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அந்த விலையில்லா திட்டம் அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய சுயமரியாதையை வந்து எந்த இடத்துலயும் குறைச்சிடக்கூடாதுன்றதுனாலதான் உரிமை திட்டம்ன்றத வந்து நம்ம ஸ்ட்ராங்கா கொண்டு வந்தோம். இது இந்த ஐந்து வருடமா ம- மகளிர் உரிமை தொகை அப்படின்றது மக்கள் மனசுல பதிஞ்சிருச்சு. இப்ப திரும்ப மறுபடியும் நீங்க உதவித்தொகை அப்படின்னு பொழுது அவங்களுடைய சுயமரியாதையை சீண்டி பாக்குற மாதிரியான விஷயங்களை தான் எடப்பாடி அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காரு தேர்தல் அறிக்கைன்ற பேர்லன்னு நான் நினைக்கிறேன்.
முக்கியமா அதை வந்து குலவிளக்கு திட்டம் அப்படின்னு சொல்றாரு.
குலவிளக்கு திட்டம்னா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா பெண்களை திரும்ப வேலைக்கு போகாதீங்கன்னு சொல்ல வர்றாரு. அதாவது பிஜேபியினுடைய ஐடியாலஜி இது ஃபுல்லா. இந்த குலவிளக்குன்ற பேர் வந்து bjp குலவிளக்குனா ஒரு குடும்பத்துல வந்து பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கணும், ஆஹ் வெளியில போயிடக்கூடாது, பொருளாதார சுத அதாவது இண்டிபெண்டன்சி, அதாவது த தன்னிச்சையா பெண்கள் சுதந்திரமா செயல்படக்கூடாது. இதை தாண்டி வந்து பெண்கள் வெளியில போய் வேலைக்கு போயிடக்கூடாது, சம்பாரிச்சிடக்கூடாது. இதுக்காக தான் அந்த டேர்ம் குலவிளக்கு அப்படின்ற டேர்ம் வந்து, ஏன்னா இவங்க வந்து நார்த் மாதிரி இங்க ஆக்கணும்னு பாக்குறாங்க, நார்த் இந்தியன்ஸ் மாதிரி வந்து இங்க மாத்தணும்ன்றத பாக்குறாங்க. அது இங்க ஒரு நாளும் தமிழகத்துல வந்து அது நடக்காதுன்றது இன்னும் எடப்பாடி அவர்களுக்கே புரியலன்றதுதான் ஆச்சரியமா இருக்கு.
இன்னொரு திட்டத்தையும் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு திமுக அரசு திட்டத்தை பார்த்து காப்பிடித்தார். அதாவது மகளிர் விடியல் பயணத்தை வந்து திராவிட மாடல் ஆட்சி கொடுத்ததுனாக்க நாங்க வந்துட்டு ஆண்களுக்கு இலவச பஸ் பயணத்தை வந்து கொடுக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி எடுத்துக்கிறீங்க?
எடப்பாடி அவர்கள் வந்து ஆண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்குறேன்னு சொன்னது தப்பு இல்லை. ஆனா அவருடைய கட்சியினரே வந்து ராஜேந்திர பாலாஜி அவர்களே வந்து ஒரு பேட்டியில பாத்திருப்பீங்க, ஆண்களுக்கு எதுக்கு இலவச பேருந்து கொடுக்குறோம்னா போய் ரொமான்ஸ் பண்ணுங்க பெண்களோட அப்படின்னு. இது வந்து ஒரு கேவலமான ஒரு பேச்சு. ஃபர்ஸ்ட் தமிழக மக்களை வந்து அவங்களுடைய சுயமரியாதையை ஒவ்வொரு தடவும் சீண்டி பார்த்துட்டே இருக்கிறது தான் பிஜேபியினருடைய நோக்கம். அதை வந்து இப்ப அதிமுகவினரை வச்சு தெளிவா பண்ணிட்டு இருக்காங்க, இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க நார்த்ல பாத்திருந்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர்ல வந்து ஒரு சபாநாயகர் வந்து நார்த்ல நார்த் இந்தியால பேசியிருக்காரு. ரேப்ப வந்து என்ஜாய் பண்ணணும் பெண்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு கேவலமான செயல். இது வந்து பிஜேபியினரால மட்டும்தான் இதை வந்து இப்படி எல்லாம் பேச முடியும், யோசிக்கவும் முடியும்னு நான் நினைக்கிறேன். அதை இங்க அதிமுகவினர் பண்றது வந்து ரொம்ப கேடுகெட்ட வேலை.
ஒரு அதாவது பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து விடியல் பயணம் மூலமா கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பணத்தை மிச்சப்படுத்தி அவங்க குழந்தைகளுடைய பள்ளி படிப்புக்கோ இல்ல வந்து அவங்களுடைய சாப்பாடுக்கோ அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்காக தான் இந்த விடியல் பயணத்தின் மூலமா இலவச பேருந்து திட்டம் வந்து பெண்களுக்கு கொடுத்தது. நீங்க ஆண்களுக்கு கொடுங்க, வேணான்னு சொல்லல, அதை கொச்சப்படுத்தாதீங்கன்ற, அதை வந்து இழிவுபடுத்தி அதை வந்து ஒரு அவங்களுடைய சுயமரியாதையை மீண்டும் மீண்டும் வந்து சீண்டி பாக்குறதான வேலையை தான் அதிமுகவினர் இப்ப bjp மூலமா பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இவ்வளவு நேரம் உங்கள் கருத்தை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி. தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.